பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது பேர் பலியாயிருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும்? மக்களாகிய நாம தான் உணரணும். அதுக்கான விளக்கம் தான் உங்களுக்கு இப்போ நான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த முப்பத்தொம்போது பேர் பலியானதுக்கு நான் மிகுந்த இரங்கல் தெரிவிக்கிறேன். மக்களாகிய நம்ம தான் புரிஞ்சுக்கிறணும். இந்த கூட்டத்துக்கு அவசியம் நம்ம போகணுமா? அதுவும் குடும்பத்தோட முதியோர்கள், குழந்தைகள் எல்லாருமே அங்கே போகணுமா? இடமும் ஒரு சரியான குறுகலான பாதையாக தான் இருக்குது. ரொம்ப பெரிய ஹைவேஸ் ரோடு மாதிரிலாம் இல்லை. அதுவும் இல்லாமல் விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, குழந்தைங்க பெரியவங்க யாருமே வர வேணாம், பெண்கள் வர வேணாம்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாருமே குடும்பத்தோடு போகணும்னா அது மக்களுடைய தவறு. இந்த அரசியல் பிரச்சாரம் யார் பண்ணாலுமே யார் மேலேயும் தவறு சொல்ல முடியாது. மக்களாகிய நம்ம மேலேயும் தவறு. அவங்க கூப்பிட்றாங்கன்னா எல்லாருமே குடும்பத்தோடு போகணும்னு அவசியமே கிடையாது. சொல்லப்போனால் குடும்பத்தோட போகிறேன், பிரச்சாரத்தில் போகிறேன், விஜய் அவர்கள் ஆக்டராக இருக்கார், அவர் பெரிய, அவருக்கே ரசிகர் பட்டாளம் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காக அதில் எவ்வளோ கூட்டம், சும்மாவே படம்னு ஒரு ரிலீஸ் ஆனால் அவ்வளோ கூட்டம் வரும். ஒரே ஒரு ஆள் போதும், வீட்டுக்கு ஒரு ஆள் போகிறீங்களா போங்க, இல்லை டிவியில் உட்காந்து பாருங்க குடும்பத்தோட. எதுக்கு சொல்ல முடியாது, யார் யார் எப்படி மாறுவாங்கன்னு கூட சொல்ல முடியாது, யார் உண்மையானவங்க, உண்மையான அரசியல் யார் பண்ணுறாங்கன்னு யாருமே சொல்ல முடியாது. மக்களாகிய நம்ம தான் பொறுப்பெடுத்து நம்மளை நாம தான் பாதுகாத்துக்கணுமே தவிர மற்றவங்கள குறை சொல்ல முடியாது. போங்க, பிரச்சாரம் எல்லாருமே போகணும்னு அவசியம் இல்லையே. இப்போதான் எல்லாமே வந்துடும். அந்த காலத்துல தான் ஒன்றுமே இருக்காது, டிவி இருக்காது, எதுவுமே இருக்காது, அதனால போனாங்க. இந்த காலத்தில் என்ன இருக்குது? எல்லாமே இருக்கே. டிவியில் உட்காந்து பாருங்க, இன்ஸ்டாகிராமில் பாருங்க, யூடியூப்ல பாருங்க, ஃபேஸ்புக்கில் பாருங்க, எல்லாத்துலையும் பாருங்களேன். மூலமாக யோசிக்கணும். கூட்டத்துக்குள்ளே போனால் நமக்கு ப்ராப்ளம் வரும், குழந்தைய வச்சுட்டு போனால் நமக்கு ப்ராப்ளம் வரும்ன்றதை நம்ம தான் யோசிக்கணும். அவங்கள குற்றம் சொல்லி, யாரையும் குற்றம் சொல்லி என்ன ஆக போகுது? பிரச்சனைகள் நடக்கும். ஒரு அரசியலுக்குள்ளே எவ்வளோ பிரச்சனைகள் உருவாகுன்றது நமக்கு தான் புரியும். நமக்கே தெரியும்ல. என்னைக்குன்னா அந்த காலமா இந்த காலத்தில் எல்லாருக்குமே தெரியுமே யார் யார் என்ன தவறு பண்ணுறான்னு ஓப்பனாகவே பச்சையாகவே தெரியுமே. குழந்தைங்களை தேவையில்லாம ஏன் அலக்கரிக்கிறீங்க? அவங்களுக்குலாம் என்ன தெரியும்? ஒரு நாள் பிரச்சாரத்தில் உங்கள் வீட்டில் இறந்து போனவங்க வந்து திரும்ப வந்துருவாங்களா? நீங்களே சொல்லுங்கள், திரும்ப வந்துருவாங்களா? அவங்களுக்கு ஒரு நாள் பிரச்சாரம் முடிஞ்சு போச்சு. உங்கள் வீட்டில் உங்கள் துக்கம் வந்து நாள் முழுவதும் இருக்குமே. ஒருத்தரை இழந்துட்டு நீங்கள் தவிக்கிற தவிப்பு நாள் முழுவதும் இருக்குமே. யார் கொடுப்பா அதை வந்து சொல்லுங்கள்? அமௌண்ட் கொடுத்தாப்புல இந்த வீட்டில் அந்த உயிர் திரும்ப வந்துருமா? அமௌண்ட் கொடுத்தாப்புல வந்துருமா? நீங்களே சொல்லுங்கள். நம்ம தான் உணரணும்.